சீமானோடு இணைந்த காங்கிரஸ் தலைவருங்கிற தலைப்பில் தான் நம்ம இன்னைக்கு இந்த காணொலியை காண இருக்கோம். நாம் தமிழர் கட்சி தொடங்கி கிட்டத்தட்ட பதினான்கு வருடங்கள் ஆகிவிட்டது. பதினான்கு வருடங்களாக நாம் தமிழர் கட்சிக்கு ஏறுமுகமாகவே இருந்துகிட்டு இருக்கு. எந்த ஒரு இடத்துலையும் வீழ்ச்சி அடைவதோ, அது மட்டும் இல்லாமல் கட்சியில் சேர்றவங்களுடைய எண்ணிக்கை குறைவது அப்படிங்கிறது இல்லாமல் எல்லாமே ஏறுமுகமாகவே இருக்குது. எந்த கட்சியிலும் இந்த மாதிரியான விஷயம் நடந்துகிட்டே இருக்காது. பணப்புழக்கங்கள் அதிகமாக இருப்பது அண்ட் வேறு ஏதாவது சில வேலைகள் பார்ப்பது அப்படின்னு சொல்லி தான் எல்லா கட்சியிலும் ஆளை சேர்ப்பாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சியில் மட்டும்தான் அவர்களுடைய கருத்தியல் கொள்கைகள் அப்படின்னு சொல்லிட்டு கட்சியில் சேர்க்க வைக்கிறாங்க. அதனால தான் அதிகமாக இந்தியாவிலே அதிகமாக இளைஞர்களை கொண்ட ஒரு கட்சியாக இருப்பது நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனால் இளைஞர்கள் மட்டும் இல்லை, நாங்களும் உனக்கு துணையாக இருக்கிறோம்னு சொல்லிட்டு இப்போது நடந்து முடிந்திருக்க இந்த தேர்தலில் அதிகப்படியான நம்மளுடைய தாய்மார்களும் அப்புறம் தகப்பன்மார்களும் வந்து இணைவதை நம்மளால் பார்க்க முடிந்தது. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா நாம் தமிழர் கட்சியுடைய விளவூர் பேரூராட்சியில் முன்னாள் காங்கிரஸ் தலைவர் திரு பெனஸ் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அண்ணன் seeman அவர்களோட இணைவதற்காக நாம் தமிழர் கட்சியில் இணைந்திருக்கார். பத்மநாபபுரம் குமரி மாவட்டத்தில் நடந்த நிகழ்வுங்க இது. இங்கே இருக்க அந்த நாம் தமிழர் உறவுகள் அதனை பதிவு செய்திருந்தாங்க. அண்ணன் seeman அவர்களுடன் இணைந்து பணியாற்றுவதற்கு அவர்களுக்கு மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, குமரி மாவட்டத்துடைய மிக முக்கியமான எல்லா விடயங்களும் காணாமல் போய்கிட்டு இருக்கு. அதற்கு யாராவது உண்மையும் நேர்மையுமாக குரல் கொடுக்க மாட்டாங்களா அப்படின்னு காத்துட்டு இருந்த அவருடைய கனவுக்கு பதில் சொல்வது போலத்தான் நாம் தமிழர் கட்சி வந்திருக்குன்னு சொல்லிட்டு அவர் பதிவு செய்திருக்காரு. அதனால் நாம் தமிழர் கட்சியுடைய அந்த கொள்கைகளே போதும் எல்லாரையும் தன்னோட ஈர்ப்பதற்கு அப்படிங்கிறத இதன் மூலயமா நம்மளால் உணர முடியுது. நாம் தமிழர் கட்சியில் காங்கிரஸ் முன்னாள் காங்கிரஸ் தலைவரே வந்து இணைஞ்சிருக்க இந்த நிகழ்வு குறித்து உங்களது பார்வைகள் என்னங்கிறத நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணிடுங்க.